காசாவின் கான் யூனிஸில் உள்ள ஐரோப்பிய வைத்தியசாலை மீது இஸ்ரேலிய விமானப்படை நடத்திய அகோர தாக்குதலில் 28 பேர் கொல்லப்பட்டதாகவும் டசன் கணக்கானோர் காயமடைந்ததாகவும் ஹமாஸ் நடத்தும் சிவில் பாதுகாப்பு நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
காசா வைத்தியசாலை மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஒரே நேரத்தில் 6 குண்டுகளை வீசி அதன் உள் முற்றத்தையும் சுற்றியுள்ள பகுதியையும் தாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. குறித்த வைத்தியசாலையின் கீழ்த்தளத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்ட கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தில் உள்ள ஹமாஸ் அமைப்பினர் மீது துல்லியமான தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. வைத்தியசாலை மீதான தாக்குதலின் விளைவாக குறித்த வளாகத்தில் பல ஆழமான பள்ளங்கள் ஏற்பட்டதுடன் பெரிய பேருந்தின் ஒரு பகுதி உட்பட பல வாகனங்களும் புதைந்துள்ளன. இஸ்ரேலிய ட்ரோன்கள் கட்டிடத்தின் மீது இறுக்கமான வான்வழி முற்றுகையை வைத்திருந்ததாகவும் மீட்பு குழுக்கள் அந்த இடத்தை அடைவதை தடுத்ததாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இறந்தவர்களும் காயமடைந்தவர்களும் கான் யூனிஸில் உள்ள மற்றொரு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.